ஒவ்வொரு வீட்லயும் தனக்கு தேவையான தாவரங்கள் வளர்க்கப்படணும், தனக்கு தேவையான உணவுப் பொருட்கள் விளைவிக்கப்படணும் அப்படின்ட்டு தமிழ்நாடு முழுவதும் விதைத்தீவு பிரியாக்கா அவர்கள் கடல் போல பயணித்து நிறைய சொல்ல முடியாத அளவிற்கு, அதாவது பல்லாயிரக்கணக்கான மாடித்தோட்டங்கள் உருவாகிறதுக்கு உறுதுணையா இருந்திருக்காங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்ப அப்படிப்பட்ட விதைத்தீவு பிரியாக்கா அவர்கள் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு சார்பாகவும் வந்தவாசி விதை திருவிழா கூட்டமைப்பு சார்பாகவும் அன்புடன் பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். முக்கியமா வந்தவாசியில இயற்கை விவசாயிகள் இணைந்து இந்த விதை திருவிழாவை ரொம்ப சிறப்பா நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அதே போல இது மாதிரி நிகழ்வுகள் எந்தெந்த ஊர்ல நடக்குதோ அந்தந்த ஊர் அந்தந்த மாவட்ட வட்டாரத்தை சேர்ந்தவங்க பயன்பெறக்கூடிய வகையில தான் நடக்குது. ஆனா மக்கள் பயன்படுத்திக்கணும். நிறைய விதைகளுக்காகவும் எங்கெங்கேயோ தேடல் இன்னைக்கு இருக்கு. சோ எங்கேயும் தேடி வர தேவையில்லை. உங்க ஊர்கள்ல நடக்கிற விதை திருவிழாக்களை பயன்படுத்திக்கோங்க. இப்படி விவசாயிகள் மத்தியில மரபு ரக விதைகள் பரவலாகணும், இயற்கை விவசாயம் செழிக்கணும்னா கண்டிப்பா மரபு ரக விதைகளும் வேணும். இன்னைக்கு எல்லாருமே விவசாய நிலங்கள் எல்லாரும் வச்சிருக்கிறாங்க. பண பயிர்கள் நிறைய உற்பத்தி பண்றாங்க. இவன் மரபு ரக அரிசிகள் எல்லாமே உற்பத்தி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஆனா ஊட்டச்சத்து மிக்க காய்கறிகள்ல தவற விட்டுறாங்க. ஏன் அதை விடுறோம்? எல்லாருமே ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. நிறைய பேரு காய்கறி ரகங்களை கையில எடுக்கிறதே இல்லை. இப்போ நம்ம ஐயா சொன்னாரு, கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா 4000 ரகங்களுக்கு மேல இருந்திருக்கு அப்படின்னு. அவர் சொன்னது உண்மைதாங்க. ஏன்னா இந்த விதை பயணங்கள்ல போகும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். 25 to 30 கிலோமீட்டருக்கு ஒரு கத்திரிக்காய் ரகங்கள் இருந்திருக்குது. அந்தந்த வட்டாரத்துக்குரிய உணவு சார்ந்தும் அங்க இருக்கிற பழக்க வழக்கங்களுக்கு அவங்களோட வாழ்வியல் முறைக்கு ஏத்த மாதிரி நிறைய காய்கறி ரகங்கள் இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு அப்படிலாம் இல்ல. கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏதோ ஒரு 2 ரகம் என்னமோ தான் இருக்கு. அன்னைக்கு ஒவ்வொரு உணவுக்கும் ஒவ்வொரு விதமா பயன்படுத்தினாங்க. முக்கியமா புளிக்குழம்புனா ஒரு ரகம், எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணணும்னா ஒரு விதமான கத்திரிக்காய் ரகங்கள், அசைவத்தோடு சேர்த்து செய்யணும்னால் ஒரு கத்திரிக்காய் ரகம், அதே மாதிரி பொரியலுக்கு, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். ஒவ்வொரு ஊர்லயும் புளிக்குழம்புனா ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனா அதுக்கு பயன்படுத்தக்கூடிய கத்திரிக்காய் ரகங்கள் வெவ்வேறு விதமா இருந்துச்சு. இன்னைக்கு ஒரே மாதிரி பண்றாங்க. அந்த மரபு சார்ந்த சமையல் முறையும் மாறி போயிடுச்சு. இப்போ மரபு சார்ந்த அத்தனையுமே மீட்டு மறுபடியும் புழக்கத்துல கொண்டு வர வேண்டிய சூழல்ல இருக்கிறோம். அப்படித்தான் இந்த இயற்கை விவசாயத்திலையும் நிறைய மரபு ரகங்களும் அழிவை நோக்கி போயிடுச்சு. இப்போ எவ்வளவோ நிலங்கள் நம்ம வச்சிருக்கோம் இல்லைங்களா? ஆனா எத்தனை பேரு தனக்கான உணவை நாமளே உற்பத்தி பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறியாதான் இருக்கு. இப்போ எல்லா விவசாய நிலங்கள் வச்சிருக்கிறவங்களும் பாத்தீங்கன்னா நிலம் இருக்குது, அதை செய்யறதுக்கு விவசாயிகள் இல்ல, அதே மாதிரி அதை செய்யறதுக்கான ஆட்கள் பற்றாக்குறையும் ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல விவசாயமே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா அப்படி யாருமே ஒதுங்கி போகாதீங்க. விவசாயம் பண்றதுக்கு நிறைய பிரச்சனைகள் இடையூறுகள் இருந்தாலுமே முடிந்த அளவு தனக்கான உணவையாவது நம்ம வந்து உற்பத்தி பண்ணிக்கணும். சின்ன இடத்துல கூட நான் அப்படித்தான் 2007ல ஒரு 4 பெயிண்ட் பக்கெட்ல தான் எனக்கான உணவு உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சேன். இன்னைக்கு ஒரு 3 ஏக்கர்ல விதை தீவு வந்து என்னுடைய சொந்த உழைப்புல நான் உருவாக்கிட்டு இருக்கிறேன். 800க்கும் மேற்பட்ட மரபு ரக விதைகளை காப்பாத்துறது மட்டும் அல்லாமல் தற்சார்பு வாழ்வியலுக்குள்ள முழுக்க உள்ள போயாச்சு. ஏன்னா நானும் மித்த விவசாயிகள் மாதிரி நிறைய உற்பத்தி பண்ணி அதை சந்தைக்கு எடுத்துட்டு வந்துட்டு புழக்கத்துல கொண்டு வர வைக்கணுங்கிறதுக்காக பெரிய முயற்சி எல்லாம் எடுத்துட்டு தான் இருந்தேன். ஏன்னா என்னுடைய நிலத்தை சுத்தி எல்லாருமே யாரும் விவசாயம் பண்ண தயாரா இல்ல, யாருமே பண்ணவும் இல்லை. எல்லாம் மண்ணை வித்து அதில் வரும் வருமானத்தை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல நான் விவசாயம் பண்றது எனக்கு ரொம்ப சிரமமான சவாலான விஷயமா அங்க இருந்தது. நானும் பொறுத்து பார்த்தேன், முடியல. மயில் பிரச்சனை வேற ரொம்ப அதிகமான சூழல், வேற எங்கேயுமே விவசாயம் பண்ணல. நான் ஒரு ஆள் மட்டும் அந்த இடத்துல பண்ணும் பொழுது அதனுடைய ஆக்கிரமிப்பும் அதிகமா இருக்கு. அதுங்கள் உணவுக்காக சுத்தி வேற பயிர்களையும் வளர்க்கத்தான் செய்யறேன், இருந்தாலுமே அதையும் சாப்பிட்டு இந்த முக்கியமான பயிர்களுக்கு வருது. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த வருடத்துல இருந்து வேறு விதமா மாத்தி யோசிச்சேன். அதுல நல்ல வெற்றியும் அடைஞ்சிருக்கு. எனக்கு என்னுடைய தேவைக்கு என்ன தேவையோ அதை ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிட்டு பயிர் வகைகள்ல இருந்து நெல்லு மட்டும் அங்க விளைய வைக்க முடியாத சூழல், மிச்சம் எல்லாமே விளைய வைக்க முடியும். அப்ப நெல்லு மட்டும் இயற்கை விவசாயிகள்கிட்ட வாங்கிக்கிறேன், பண்டமாற்று முறை பண்ணிக்கிறேன். மித்த உணவு தானியங்கள் எல்லாம் பயிர் வகையில இருந்து எனக்கு தேவையான அத்தனையுமே சிறுதானியம் முதற்கொண்டு என் குடும்பத்துக்கு தேவையானதை நான் உற்பத்தி பண்ணிக்கிறேன். இது மூலியமா பணமா சம்பாதிச்சு அந்த பணத்தை இன்னொரு பக்கம் கொடுத்து எனக்கான உணவை நான் வாங்குறதை விட எனக்கான உணவை நான் சம்பாதிச்சுக்கிறேன். பணத்துக்கு பதிலா என் சாப்பாட்டுக்கான உணவை நான் உற்பத்தி பண்ணிக்கிறேன். இதுதான் தற்சார்புங்கிறது. அப்போ ஒவ்வொருத்தருமே நிலத்தை விட்டுட்டு விவசாயம் பண்ண முடியாம போக வேண்டாம். நம்மளுடைய உழைப்பை கொடுத்து தனக்கான உணவை தானே உற்பத்தி செஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம வந்தே ஆகணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு விவசாய நிலங்கள் எல்லாமே குறைஞ்சிருச்சு. அப்படிப்பட்ட சூழல்ல எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறத மட்டுமே குறிக்கோளா வச்சுட்டு போனோம்னா நம்ம உணவுக்காக என்ன பண்ண போறோம்னு எல்லாரும் யோசிங்க. எல்லாருமே விவசாயத்தை விட்டுட்டு இப்படியே போயிட்டு இருந்தோம்னா நாளைக்கு உணவுக்காக வெளியில கையேந்த வேண்டிய நிலைமை தான் வரும். பணம் வேணா கோடிக்கணக்கா நம்ம வச்சிருக்கலாம், ஆனா நமக்கு நஞ்சில்லா உணவு கிடைக்குமான்னு நல்லா யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா கிடைக்காது. வெளிநாடுகள்லயோ வெளி மாநிலங்கள்ல இருந்தோ தான் நமக்கு உணவு வர வேண்டிய சூழல்கள் அங்கு ஏற்படும். அப்படிப்பட்ட சூழல்ல அந்த உணவு அங்கிருந்து இங்க வந்து சேரணும்னா கண்டிப்பா ரசாயனம் தெளிக்கப்படாமல் வந்து சேராது. அப்ப ரசாயனம் தெளிக்கப்பட்ட உணவு உண்ணும் பொழுது பல பிரச்சனைகளுக்கு நம்ம உள்ளாவோம். அப்ப நம்ம கத்த கத்தையா வச்சிருக்க பணத்தை எல்லாம் கொண்டு போய் மருத்துவமனையில தான் விடுவோம். ஏன் அந்த வேலையை செய்யணும்? இருக்கிற கொஞ்சம் இல்ல தனக்கான உணவை உற்பத்தி பண்ணிக்கலாமே. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற டிமாண்டை மீட் பண்ணணும்னால் கண்டிப்பா அதுக்கான தேவை உற்பத்தி அதிகமா இருக்கணும். இன்னைக்கு தான் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா மாறி வந்துட்டு இருக்காங்க இயற்கை விவசாயத்துல. ஏற்கனவே பாழ்பட்ட மண்ணை மாத்தி நல்ல உற்பத்தியை கொண்டு வரணும்னா இன்னும் சில ஆண்டுகள் ஆகும். அது வரைக்கும் நம்ம உணவுக்கு என்ன பண்ண போறோம்? அப்போ வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன வேலை வேணாலும் பார்க்கலாம். லாயரா இருக்கலாம், இல்ல ஒரு இன்ஜினியரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். ஆனா வீட்டுக்கு ஒரு விவசாயியாவும் இருக்கணும். நம்ம ஒரு விவசாயியாவும் இருக்கணும், விவசாயியா மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா விவசாயியா மட்டும் இருந்து மிச்சத்தை எல்லாம் பூர்த்தி செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சூழல்ல தனக்கான உணவை நம்ம உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்துட்டு செய்யலாங்க. அப்போ இயற்கை விவசாயம்னாலே மரபு ரக விதைகள் இருந்தால் மட்டும்தான் அங்க இயற்கை விவசாயமே பண்ண முடியும். இது நான் என்னுடைய அனுபவத்துல நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஒவ்வொரு ரகத்தையுமே ஆவணப்படுத்தி வச்சிருக்கிறேன். பெருசா பப்ளிஷ் பண்ணலங்க. பப்ளிஷ் பண்ணலைனாலுமே ஒவ்வொன்றையும் எழுதி வச்சிருக்கிறேன். மண் சார்ந்த ரகம் எது, எந்த ரகம் நமக்கு வருதோ அந்த ரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். இப்படி உற்பத்தி பண்ணும்போது அந்த பொதுவா இருக்கக்கூடிய அந்த மார்க்கெட் டிமாண்ட் பேலன்ஸ் ஆகும். என்ன தேவையோ எல்லாமே சந்தையில தான் நம்ம வாங்கணும்னு கிடையாது. நமக்கானத ஓரளவுக்கு நம்ம இங்க உற்பத்தி பண்ணிக்கிட்டோம்னா அதை தேடி வெளியில நம்ம போக தேவையில்லை. அப்ப அங்க டிமாண்ட் குறையும், எல்லாம் பேலன்ஸ் ஆகும். சோ அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளைக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய வாழ்வியல் முறைய மாத்தி அமைச்சுக்கிறது தான் சிறப்பு. அப்போ இங்க உற்பத்தி பண்ணணும்னு நினைச்சோம்னா எல்லாருமே நஞ்சில்லா உணவுன்னா இயற்கையில தான் பண்ணி ஆகணும். அப்போ இயற்கை விவசாயம் பண்ணணும்னா மரபு ரகம் முக்கியங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சிலர் நினைச்சிட்டு இருப்பாங்க, அப்படிலாம் இல்ல, மரபு ரகம் எல்லாம் நீங்க பயன்படுத்தினா நல்ல மகசூல் கிடைக்கலன்னு. நம்மளுடைய விவசாய முறையே அங்க தப்பா இருக்கு. மரபு ரக விதையை பயன்படுத்திக்கிட்டு இன்ஆர்கானிக்காவோ இல்ல உயிர் உரங்களை பயன்படுத்தினாலோ நல்ல மகசூல் எடுக்க முடியாது. தாவர கழிவுகளும் நம்மளுடைய கால்நடை கழிவுகள் மட்டும் இருந்தாலே போதுமானது இயற்கை விவசாயத்துக்கு. ஆனால் கம்பெனி விதைகளை பயன்படுத்திக்கிட்டு இயற்கை விவசாயம் பண்ணாலும் உங்க மகசூல் எடுக்க முடியாது. அதே மாதிரி அந்தந்த மண் சார்ந்த ரகம் இருக்கு. அந்த மண் சார்ந்த மரபு ரகங்களை பயன்படுத்தலைனாலும் நல்ல மகசூல் நம்ம எடுக்க முடியாது. அப்போ இப்படிப்பட்ட சூழல்ல தவறு எங்க பண்றோங்கிறத விவசாயிகள் சிந்திக்கணும். அப்போ மண் சார்ந்த ரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அந்த வட்டாரம் சார்ந்த ரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ அந்த நம்மளுடைய வட்டாரம் சார்ந்த ரகம் இப்ப நமக்கு கிடைக்காத சூழல்ல எந்த ரகம் இந்த மாதிரி விதை திருவிழாக்கள்ல எவ்வளவோ மரபு ரகங்கள் கிடைக்குது. காய்கறி பொறுத்த வரைக்குமே எத்தனை கத்திரிக்காய் ரகம் கிடைக்குதோ வாங்கிட்டு போங்க. ஒவ்வொருத்தரும் வீட்டு தோட்டங்கிற ஆய்வு கூடத்தை அமைங்க. அந்த ஆய்வு கூடத்துல நமக்கு கத்துக் கொடுக்கும் பெரிய வகையில எவ்வளவு எப்படி விவசாயம் பண்ணலாங்கிறத அது நிறைய கத்துக் கொடுக்குங்க. அப்போ அந்த ஆய்வு கூடங்கிற ஒரு தற்சார்பு வீட்டு தோட்டத்தை உருவாக்கி அதுல உங்களுக்கு கிடைக்கிற விதைகளை போடுங்க. அதுல எந்த ரகம் நல்ல மகசூலை கொடுத்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் எது நல்லா வருதோ அந்த ரகத்தை இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நம்ம மண் சார்ந்த ரகமா நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு அதை அதிகமா உற்பத்தி பண்ணி நம்மளுடைய விவசாய நிலங்கள்ல பெருசுபடுத்தலாம். இதுக்காக தான் தற்சார்பு வீட்டு தோட்டம்ங்கிற ஒரு ஆய்வு கூடம் இருக்கணுங்கிறது. அப்போ இந்த ஆய்வு கூடத்தை வச்சுக்கிட்டு நமக்கான தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியும், செய்ய முடியாதவங்களுக்கான உணவையும் உற்பத்தி பண்ணி நம்ம கொடுக்க முடியும். இது மாதிரி பண்ணோம்னா ரொம்ப சிறப்பா பண்ண முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், இயற்கை விவசாயம் பொறுத்த வரைக்குமே பூச்சி தாக்குதல்கள் அதிகமா இருக்குங்கிறாங்க இல்லைங்களா? இந்த இயற்கை விவசாயத்துல அது இருக்கவே இருக்காதுங்க. எப்படின்னா சிலர் எல்லாம் சொல்லுவாங்க, நல்லா இருக்கிற செடிகள்லயுமே நிறைய பூச்சி வருது, ஆரோக்கியமா இருந்தாலும் வருதுன்ட்டு. உண்மையிலே insects do not attack healthy plants. எந்த ஒரு பூச்சிகளும் ஆரோக்கியமான தாவரங்களை உண்ணாது. இந்த கூற்று தான் உண்மை. இதை நிறைய பேரும் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது, நல்ல செடியும் சாப்பிடும் அப்படிங்கிறது உண்டு. அப்போ செடி ஆரோக்கியமா இருக்கணும்னா மண் ஆரோக்கியமா இருக்கணும். ஆரோக்கியமான மண்ணுல செடி ஆரோக்கியமா இருக்கும். செடி ஆரோக்கியமா இருந்தா எந்த பூச்சியுமே அதை சாப்பிடாது. ஏன்னா பூச்சி ஒண்ணு சாப்பிடுறதுனாலே வீக்கா இருக்கிறத மட்டும்தான் சாப்பிடும். ஒரு உதாரணம் கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்ப நம்மளுடைய சரீரமே இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் வீக்கா இருக்கிறது தான் இன்னொன்னுக்கு உணவாக படைக்கப்படுது. இதுதான் இயற்கை படைப்புல இதுதான் இருக்கு. எப்படின்னா இப்ப நம்ம சரீரம் நம்மளே தவறிட்டோம்னாலும் நம்ம இங்க மண்ணுல விட்டுட்டோம்னா 2-3 நாள்ல அழுகி போகும், ஸ்மெல் வரும், அதுக்கப்புறம் அது ஒரு புழுக்கள் வரும். ஏன் அதே புழுக்கள் முத நாளே வந்திருக்கலாமே, ஏன் வரலன்னா அப்ப வீக் ஆகல. அப்போ வீக் ஆக ஆக ஆகதான் இன்னொன்னுக்கு இன்னொன்னு உணவாகுது. அப்ப நம்ம சரீரம் புழுக்களுக்கு உணவாகுது. இதே மாதிரிதான் நம்மளுடைய செடிகள்லையும் நம்மளுடைய வீக்கா இருக்கக்கூடிய செடிகளை மட்டும்தான் தன்னோட உணவுக்காக சாப்பிட்டுட்டு போகும். இந்த சின்ன சின்ன நுணுக்கங்களை விவசாயிகள் புரிஞ்சாலே போதும், நம்ம மண்ணை வளமா வைக்கிறதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். இப்ப மண்ணை வளமா வைக்கணும்னாலே கால்நடை கழிவுகளும் தாவர கழிவுகளும் இருந்தால் மட்டுமே போதும். இப்போ தற்சார்பா எனக்கானதை நான் உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கு வெளியில இருந்து எதையுமே நான் பயன்படுத்துறது கிடையாது. கால்நடை கழிவுகளும் தாவர கழிவுகளும் மட்டும்தான் என் மண்ணுல போடுறேன். ரொம்ப சிறப்பான மகசூல் கிடைக்குது. அதுவும் மரபு ரகம் மட்டும்தான் நாங்க பயன்படுத்துறேன். வேற எந்த கம்பெனி விதைகளை பயன்படுத்தினாலுமே அங்க நல்ல ஒரு மகசூல் நமக்கு கிடைக்காதுங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்ம எதை சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, நல்ல மரபு சார்ந்த விதைகளை பாதுகாத்து அடுத்து மக்களுக்கு கைமாத்தி விட்டுட்டு நம்ம போக வேண்டியது முக்கியமான கடமை விவசாயிகள் எல்லாத்துக்குமே இருக்குது. சோ பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே முக்கியம் கிடையாது, நம்மளுடைய வாழ்வியல் முறையை மாத்தி அமைக்கணும். தற்சார்பு நோக்கி பயணம் பண்ணினா மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல முடியும். அதே மாதிரி விதை விதை விதைன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணாதீங்க. அந்த விதை வேணும் இந்த விதை வேணும், நம்ம மண்ணுக்கு என்ன வருதோ அதுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுங்க. நிறைய இந்த தவறும் பண்றாங்க. சோ விதை கிடைக்கல கிடைக்கல நாங்க போறதுக்கு நிறைய விதை வேணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கிடைக்கிற இன்னைக்கு வந்து டிமாண்டுக்கு ஏத்த மாதிரி விதை உற்பத்தி கிடையாது. அதே மாதிரி இனக்கலப்பாகாம விதை எடுக்கிறது சவாலான விஷயம். எல்லா ரகத்தையும் ஒருத்தரே காப்பாத்திட்டு இருக்கிறதெல்லாம் சரிப்படாது. அப்ப அதுக்காக தான் பிரிச்சு பகிர்ந்து நிறைய பக்கம் கொடுக்கப்பட்டிருக்குது, அதை காப்பாத்துங்க. சில இடங்கள்ல விதை பகிர்வுகளாக நிறைய விதைகள் உங்களை வந்து சேருது. அப்போ அந்த சூழல்ல அந்த விதைகளை பாதுகாத்து வைங்க. சும்மா தானே கிடைக்குது அப்படின்னு சொல்லி வீண்படுத்தாதீங்க. ஏன்னா ஆரம்ப கட்டங்கள்ல எல்லாம் நாங்களும் ஆற்காடு அரிசி திருவிழால நிறைய விதைகள் வந்து பகிர்ந்து உண்டு. அதை ஒரு ஏற்பாடு எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அப்போ விவசாயிகள் மத்தியில நிறைய போய் சேர்ந்தது. இன்ன வரைக்குமே விதையை வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்களே தவிர அவங்களும் உற்பத்தி பண்ணி எடுத்து வைக்கணுங்கிற மனநிலை இன்னும் நிறைய பேருக்கு இல்ல. அப்படி பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தரும் முடிஞ்ச அளவு உங்களுடைய மண் சார்ந்த ரகத்தினுடைய விதைகளை எடுத்து வச்சு பழகுங்க. ஏன்னா முன்கால முன்னோர்கள்லாம் தனக்கான விதைகளை தன் கையில் வச்சிருந்தாங்க. Seed belongs to farmers, not to corporate, no to seed privatization. இதை நாங்க முக்கியத்துவமா ஃபாலோ பண்ணி கொண்டுட்டு போறோம். ஒவ்வொருத்தரும் விவசாயி கைகள்லையும் தனக்கான விதைகள் தன் கையில தான் பாதுகாப்பா இருக்கணும். இன்னைக்கு எல்லாமே வெளியில பாதுகாப்பா இருக்குது, அதை காசு கொடுத்து வாங்குறோம். ஒரு விவசாயியே எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒரு வெண்டைக்காய் வந்து ஒரு ஏக்கருக்கு பயிர் பண்ணணும்னா கிட்டத்தட்ட 7,500 ரூபாயிலிருந்து 8,000 ரூபாய்க்கு செலவு பண்றாங்க விதைகளுக்காக மட்டுமே. அதே விதை நம்ம கையில இருந்தா அந்த காசை நம்ம மிச்சப்படுத்தலாமே. கொஞ்சம் மாத்தி யோசிங்க, விவசாய முறையை சரி பண்ணுங்க, எங்க தப்பு நடக்குதுன்னு சிந்திச்சு பாருங்க. மரபு ரக விதையே தப்புன்னு நிறைய நீங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுல நல்ல மகசூலே கிடைக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் தவறான புரிதல். செஞ்சு பாருங்க, களத்துல இறங்கி வேலை செய்யுங்க. சும்மா வெறும் மைக்ல மட்டும் வச்சுமே பேசிட்டு இருக்கிறவங்களுடைய இதை கேட்கணும்னா உங்களுக்கு தெரியாது, அதுல இருக்கிற உள்நோக்கங்கள் புரியாது. ஆனா நீங்க செஞ்சு பார்த்தீங்கன்னா உண்மை என்னன்னு தெரியும். மண்ணு சரியா இருக்குன்னு பட்சத்துல நம்மளுடைய மரபு ரகம் மட்டும்தான் அங்க நல்ல மகசூல் கிடைக்கும். அந்த மரபு ரகமும் நம்ம மண் சார்ந்த ரகமா இருக்கணும். முடிந்த அளவு தற்சார்பா வாழுங்க, தற்சார்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க, விவசாயத்தை விட்டு வெளியில போடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் நிலம் இருக்கிறவங்களாவது அதை காப்பாத்தி வைங்க. அதை விட்டுட்டு ஏதோ டவுன்ல போய் வாழலாம்லாம் நினைச்சிட்டு வராதீங்க. நாங்களாம் அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வாழ்ந்துட்டு தான் பேக் டு வில்லேஜ்ங்கிற மாதிரி ஊர் திரும்புதல் நோக்கி வந்துட்டோம். வேலையெல்லாம் விட்டுட்டு முழு நேர விவசாய பணி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரிதான் நாங்க இப்ப வந்து தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பா இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து இயங்கிட்டு இருக்கிறோம். தனித்தனியா எங்கட எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி பண்றோம். நாங்க எல்லாருமே நல்லா படிச்சவங்க தான், பெரிய வேலையில இருந்தவங்க தான், லட்ச லட்சமா சம்பாதிச்சவங்க தான், எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றோம். அதுல இல்லாத மகிழ்ச்சி எங்களுக்கு பிடிச்சதையும் எங்களுடைய நஞ்சில்லா உணவை உற்பத்தி பண்றதுலயும் இந்த விதையை காப்பாத்தி பரவலாக்குறதுலயும் இருக்கிற மகிழ்ச்சி வேற எதுலயுமே இல்ல. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே தனக்கான உணவை தற்சார்பா உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுல இருக்கிற நுணுக்கங்களை கரெக்டா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு அந்த நுணுக்கங்கள் புரியாம தவறானதுல வந்து போறீங்க. அதனாலதான் இயற்கை விவசாயம் மரபு சார்ந்த விதை உங்களுக்கு எல்லாம் பொய்க்குது. இல்லைன்னா அதுல கண்டிப்பா அதுல வந்து ஜெயிக்க முடியுங்கிறத புரிஞ்சு செயல்படுவோம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அடுத்த தலைமுறைக்கு மண் சார்ந்த ரகத்தை கடத்துவோம், காப்பாத்தி வைப்போம். எவ்வளவோ ரகங்கள் இருக்குது. கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப எங்க கைவசத்துல 107 ரகம் இருக்கு. அதே மாதிரி வெண்டைக்காயில 44 ரகம், சொரக்காயில 78 ரகத்துக்கு மேல இருக்கு, அவரைக்காயில 30 ரகம் பக்கம் இருக்கு, துவரையில 15 ரகங்கள், மிளகாய் ஒரு 78 ரகம், அதுக்கப்புறம் பீர்க்கங்காயிலையும் 23 ரகம் வரைக்குமே இப்ப வந்துருச்சு. அதே மாதிரி சிறகவரை, மூக்குத்தி அவரை, இந்த மூக்குத்தி அவரை சிறகவரையெல்லாம் சந்தையில எங்க பார்த்தாலும் கிடைக்காத மாதிரி சூழல்லாம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எத்தனையோ விவசாயிகள் இந்த விதையை வாங்கி உற்பத்தி பண்ணி காய்கறிகளை சந்தைக்கு கொண்டுட்டு வந்து புழக்கத்துல கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் கொண்டு வாங்க. எல்லாருமே சந்தைக்கு கொண்டு வர முடியலனாலும் நீங்க நமக்கானதையாவது உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய வந்துட்டு மதிப்பு கூட்டல்களும் பண்ணிக்கலாம். இப்ப மதிப்பு கூட்டல் பத்திலாம் சகோதரி மேனகா அவர்கள் ஏன் இந்த ஊர்லயே செய்யூர் பாலாஜி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் உற்பத்தி பண்றாரு, அதை நிறைய மதிப்பு கூட்டி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாரு. ரொம்ப பாராட்டணுங்க. அவரும் ஒரு இன்ஜினியரிங் படிச்சவர் தான். அப்போ இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க, இந்த ஊருக்குள்ளேயே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி சந்திரசேகர், சொற்பனங்கள் சந்திரசேகர், இப்படி நிறைய இங்க நிறைய பேர் இங்கேயே வந்திருக்கிறாங்க. எல்லாத்தையுமே சந்திக்கலாம். எப்படி என்னங்கிற தகவல்களை எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு நீங்க பெருசா கொண்டு போய் சந்தையில போய் விற்க முடியலனாலும் தற்சார்பா நம்ம வாழ்றதுக்காவது மதிப்பு கூட்டல் பண்ணுங்க. முயற்சி பண்ணி தற்சார்பு வாழ்றதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இன்னைக்கு நஞ்சில்லா உணவு கிடைக்கணும்னால் வீட்டுக்கு ஒரு விவசாயி உருவாகியே ஆகணும். நம்ம என்ன வேணாலும் வேலை பார்க்கலாம், என் சம்பாத்தியத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா வீட்டுக்கு ஒரு விவசாயிய உருவாக்கி வரணும். அந்த புரிதலோடு இருங்க. ஒருவேளை முடியாத சூழல்கள் இருந்தாலும் இப்படிப்பட்ட சிறியவர்களாம் நிறைய மதிப்பு கூட்டல்களையும் உள்ள வெளியில வர்றாங்க. விவசாயிகளும் நிறைய உற்பத்தி பண்ணி தங்களுடைய பொருட்களை கொண்டுட்டு வந்து இங்க காட்சியும் படுத்துறாங்க, விற்பனைக்கு கொண்டு வருவாங்க. இது மாதிரி திருவிழாக்கள்ல கலந்துக்கிட்டு தன்னால முடியலனாலும் பரவாயில்ல, இப்படி நல்ல பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாங்குங்க. வாங்கி அவங்கள ஊக்கப்படுத்துங்க. அப்பதான் இன்னமும் அவங்க அதிகமா உற்பத்தி பண்றதுக்கு தங்களை வந்து உள்ள வந்து முயற்சி பண்ணி உற்பத்தி பண்ணி கொண்டுட்டு வரவும் செய்வாங்க. சோ அவங்களுக்கு ஆதரவா இருங்க. என்ன விலை கூட, இது இவ்வளவா அவ்வளவான்னு சொல்ற ஒவ்வொருத்தரும் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்கணும். உள்ளூர் சந்தைகளை ஊக்குவிக்காம நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்ல எவ்வளவு கொடுக்குறோம், என்ன காசு, எதையுமே கேட்க மாட்டோம். என்ன பில் போடுறாங்களோ அப்படியே பேரபேசாம கொடுத்துட்டு வர்றோம் இல்லைங்களா? அப்படி இருக்கிற மத்தியில ஏன் இந்த விவசாயிகளுக்கு தான் கொடுத்து பாருங்களா, நஞ்சில்லா உணவு கொடுக்கிற விவசாயிகளை நம்ம வந்து ஊக்குவிக்கலாமே. அங்க கொடுக்கறதுக்கு இவங்களெல்லாம் ஊக்குவிச்சா இன்னமும் நல்லா வருவாங்க. நான் நிறையவே உற்பத்தியை வந்து கொண்டுட்டு வந்துட்டு மக்கள்கிட்ட இன்னும் கொண்டு போய் சேர்ப்போம். அந்த ஒரு ஆதரவு இங்க இருக்கிற மக்களுக்கு தேவை. இளம் விவசாயிகள் நிறைய உள்ள வர்றாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நுகர்வோரான எல்லாரும் ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி பெரிய பெரிய ஐடி கம்பெனிகள் எல்லாம் வேலை பார்ப்பாங்க. நானும் இயற்கை விவசாயம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்பாதிச்சு வச்ச லட்சக்கணக்கா வச்சுட்டு இருப்பாங்க. கம்யூனிட்டி ஃபார்மிங் பண்றேன் அந்த மாதிரி நிறைய விதங்களை சொல்லிட்டு எல்லாரும் உள்ள வர்றாங்க. தயவு செய்து அப்படி யாரும் விவசாயம் பண்ண வராதீங்க. விவசாயம்னா என்னன்னே தெரியுறது இல்ல. ஆனா விவசாயம் எப்படி பண்ணணும், என்ன விதை, என்ன எந்த செடி எதுல என்ன காய்க்கும் ஒண்ணுமே தெரியாது. ஆனா லட்ச லட்சமா அந்த கம்பெனில சம்பாதிச்சிருப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு ஒரு வந்து பேஷன் போய் பேஷனா பண்றதுக்காகவே வராங்க. அப்படி யாரும் வராதீங்க. நான் இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுற ஒவ்வொருத்தரும் முன்னோடி விவசாயிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆள் இல்லாம ஏதோ இதை விட முடியாமலும் வேலை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்படுற எவ்வளவு விவசாயிகள் இருக்கிறாங்க. முன்னோடி விவசாயிகள் எல்லாம் அவங்களோட நிலத்துக்கு போங்க, ஒரு வாரம் தங்கி வேலை பாருங்க. அவங்க என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்கன்னு அவங்களோட போய் அந்த வெயில நின்னு வேலை பாருங்க. அப்பதான் விவசாயம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த புரிதலோடு யாரு உள்ள வந்தாலும் சரி கண்டிப்பா ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு பணத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு நானும் விவசாயம் பண்றேன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பா பொருள் இழப்பு எல்லாம் ஏற்பட்டு கடைசியில ஒரு முத்திரையை குத்திட்டு பொதுத்தலங்கள்ல குத்திட்டு போயிருவாங்க. இயற்கை விவசாயம் ஐயோ நான் அவ்வளவு காசு வச்சிருந்தேன், பூரா பணத்தை இழந்ததுதான் மிச்சம்னு ஒரு தவறான ஒரு முத்திரையை குத்திட்டு போறாங்க. இது ரொம்பவே தவறு. அது செய்யாதீங்க. யார் விவசாயம் வந்தாலும் ஒரு நேரத்துல போய் இருங்க, 2-3 நாள் வேலை பாருங்க. எங்க உங்க நிலத்துக்கு வர்றேங்க, எனக்கு ஏதோ சாப்பாடு கூட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட வேலையை செய்யுங்க. அங்க வேலை செஞ்சீங்கன்னா அப்போ தெரியும் ஒரு விவசாயினுடைய கஷ்டம் என்ன ஏதுங்கிறது. அப்புறமா நீங்க விவசாயம் பண்றதுக்கு வாங்க. ஏன்னா நிறைய பேத்துக்கு அது தெரியறது இல்ல. ஒரு கிளாஸ் எடுத்தோம்னாலே பாத்தீங்கன்னா என்னங்க ஃபேன் இல்லையா, ஒரு ஹால் இல்லையா, ஏசி இல்லையா, ஒரு தற்சார்பு வீட்டு தோட்ட பயிற்சி எடுக்கிறோம். அதுக்கு என்னங்க இப்படி இருக்குச்சா, வேர்க்குதுங்க, எதுல போய் நான் கத்துக்கிறதா அப்படிங்கிறாங்க. ஏங்க ஒரு சாதாரண ஒரு ஃபேன் இல்லாம ஒரு வேர்வையை கூட தாங்கிக்க கூட முடியலன்னா எப்படி அவங்க ஒரு தற்சார்பு வீட்டு தோட்டமோ ஒரு தற்சார்பு தோட்டத்தை அமைப்பாங்க? எப்படி வெயில ஒரு 5 நிமிஷம் நிப்பாங்க?
இதெல்லாமே யோசிங்க, சிந்திக்க வேண்டிய விஷயம். அப்ப அவங்க விவசாயம் எப்படி பண்ணுவாங்க? அப்ப எதுக்கு அவங்க பயிற்சிக்கு வராங்கன்னு புரியல. முதல் இந்த மாதிரி சின்ன சின்னதை தாங்கக்கூடியதையாவது நம்ம வந்து கத்துக்கணும். இதுவே கத்துக்கலைன்னா எப்படி விவசாயம் பண்ண போறாங்க? இன்னைக்கு இப்படித்தான் சூழல்கள் இருக்குது. அதனால கொஞ்சம் நஞ்சம் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிற எல்லாருமே கேட்டுக்கிறேன், விவசாயத்தை விட்டுட்டு நிலத்தை வித்துட்டு நிலத்தை மண்ணுன்றதுக்கு மண் விற்பனை எங்க ஊர்ல எல்லாம் அதான் நடக்குதுங்க. சுத்தி மண் விற்பனை தான் நடக்குது. ஒரு ஆளு நாங்க விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறேன், அதையும் பிடுங்கிறதுக்கு தான் பாக்குறாங்க. அந்த நிலத்தையும் அந்த மண்ணை என்னையவே கேட்காம சோதனை பண்ணி தோண்டி பாக்குறாங்க ஜேசிபியை விட்டு. இந்த சூழல் தான் இன்னைக்கு நடக்குது. அதனால இருக்கிற நிலத்தை காப்பாத்துங்க. நீங்க பண்ணலைனாலும் பரவாயில்ல, நம்மளோட அடுத்த தலைமுறை நம்மளை பாராட்டும். எப்படி பாராட்டும் தெரியுமா? பரவாயில்ல, கொஞ்சோண்டு விவசாய நிலத்தையாவது விட்டு வச்சிருக்கிறாங்களேன்னு. ஏன்னா வருவாங்க அவங்கெல்லாம், தான் தான் தனக்கான உணவை உற்பத்தி பண்ணாதான் வாழ முடியுங்கிற சூழல் வெகு தூரத்துல எல்லாம் இல்ல, வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்காகயாவது நிலத்தை காப்பாத்துவீங்க, வித்துட்டு போயிடாதீங்க. அப்படியே உங்க நாள் முடியிற வரைக்கும் தற்சார்பாவது வாழுங்க. அதுக்கப்புறம் வர்றவங்க பெருசா கூட செஞ்சுட்டு போட்டோம், நல்ல மெஷினரிஸ் எல்லாம் கொண்டுட்டு வந்து நல்ல விவசாயம் எல்லாம் பண்ணிட்டு போட்டோம். முடிஞ்ச அளவு தற்சார்பா வாழுங்க. நம்ம மரபு ரகங்களை நம்மளோட அடுத்த சந்ததியருக்கு விட்டுட்டு போகணும். அதுதான் நம்ம இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. நமக்கு தெரிஞ்ச விவசாய நுணுக்கங்களை அடுத்தவங்களுக்கு கைமாத்தி விட்டுட்டு போவோம். யாரும் எதையும் புதுசாலாம் கண்டுபிடிக்கலங்க. எல்லாமே நம்ம முன்னோர்கள் இங்க பண்ணின விஷயங்கள் தான். அதை எடுத்து நம்ம செய்யறோம். மறுபடியும் அதை நமக்கு அடுத்த தலைமுறைக்கு கைமாத்தி விட்டுட்டு நம்ம போவோம். நன்றி.
எடுக்கிறாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. நான் எங்க சார் ப்ரொடக்ஷன் பண்றதுக்கே டைம் சரியா இருக்கு, நான் எங்கிருந்து சார் வர்றது அப்படின்னு. இல்ல நீங்க இன்ட்ரெஸ்டா பண்ணுவீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டு போனாரு. ஒரே ஒரு நாள் தான் கிளாஸ் அட்டன் பண்ணேன். ஒரு 6 மாசம் வரைக்கும் நான் சைலண்டா விட்டுட்டேன். நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஒரு நாள் வீடு கிளீன் பண்ணும்போது அந்த நோட் எனக்கு கிடைச்சது. அந்த நோட்ல வந்து A to Z 1ல இருந்து லட்சம் சொல்லுவாங்க, அவ்வளவு விஷயம் அந்த கிளாஸ்ல சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே நான் ஒரு நாள் அப்படியே ஏற கட்டுறதை விட்டுட்டு அந்த நோட்டை படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்பவே ஒரு ஹாஃப் டே படிச்சேன். மத்தியானத்துக்கு மேல போயிட்டு மண் எடுத்துட்டு வந்து எல்லாமே ரெடி பண்ணி மண் கலவெல்லாம் ரெடி பண்ணி மாடியில வச்சுட்டேன். எண்ணெயில ஒரு நல்ல விஷயம்னா ஒரு ரூபாய் கூட நான் செலவு செய்யல. வீட்டுல இருக்க அரிசி பை, தூரமா போய் மண் எடுத்துட்டு வந்து சமையல் அறையில போயிட்டு என்னென்ன விதை இருக்குமோ எல்லாம் தேடி கண்ணா பின்னான்னு போட்டுட்டேன். ஒரு 1 வீக் கழிச்சு தான் தெரிஞ்சது நம்ம முறையா போடல அப்படின்னுட்டு மறுபடியும் நோட் எடுத்து மறுபடியும் படிச்சேன். படிச்சதுக்கு அப்புறம் ஓ இப்படிதான் போடணும், ஒரு ரூல் இருக்கு, நம்ம அதை ஞாபகம் வச்சுக்காம போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். மறுபடியும் அந்த ஹார்ட் வாஷ் பண்ணிட்டு 1 வீக் கழிச்சு மறுபடியும் 1 by 1 போடலான்ட்டு ஒன்னு ஒன்னா ஆரம்பிச்சு போட்டு இப்போ 1.5 வருஷமா வந்து எங்க வீட்டுக்கான காய்கறிகள் நான் அதுலதான் எடுத்து சமைக்கிறேன். மருந்து எதுவும் போடாம இயற்கையாவே செய்யறேன். Thanks to பிரியாக்கா பிளஸ் பாலாஜி சார். நன்றி.
இன்னொரு சின்ன விஷயம், பிரியாக்காவோட கிளாஸ் வந்து கூப்பிட்டு போனாரு. மேனகாக்கா யாருன்னு கேட்டேன். கையிலேயே எல்லாமே இருக்கு, கையிலேயே இருக்கு. நான் என்ன கையில இருக்குன்னா போன் எடுத்து கையில கொடுத்து மண்ணாசிரியை மேனகாக்கான்னு போட்டு பாருங்க வரும்னாரு. போட்டு பார்த்தேன். அப்புறம் அவங்கள பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபுட்டு பத்தி நல்லா பண்றாங்க. சரி, நான் என்ன பண்ணேன், வீட்டுல இருக்க எல்லா ஆர்கானிக் மாவா எடுத்து வந்து சின்ன சின்னதா கொஞ்சம் கொஞ்சமா வித்தியாசமான ஃபுட்டெல்லாம் செஞ்சு ட்ரை பண்ணேன். நன்றி.